முன்னாள் அமைச்சர் காமினி லொக்குகே காலமானார் என்ற செய்தி கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல இலங்கை ஊடகங்களில் உறுதி செய்யப்பட்டிருக்கு. 82வது வயதில் கொழும்புல இருக்கிற ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காமினி லொக்குகே உயிரிழந்திருக்கிறார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆட்சி காலகட்டத்திலையும் முக்கியமான அமைச்சு பதவிகளை வகிச்ச ஒரு நபர், ராஜபக்சக்களுக்கு மிகுந்த நெருக்கமான விசுவாசத்துக்குரிய ஒரு நபராக இருந்தவர். போக்குவரத்து அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற பதவிகள் எல்லாம் வகிச்சிருக்கிறார். கோட்டாபய ராஜபக்சவுக்கு நெருக்கமான ஒரு நபராக கடந்த காலத்திலையும் கருதப்பட்டவர். அதனால்தான் கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சிக்கு எதிராக அறகலை போராட்டம் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் காமினி லொக்குகேவினுடைய வீடும் கூட தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. காமினி லொக்குகே மேலேயும் சில விமர்சனங்கள் இருக்கு. பொதுவாக ஒரு நபர் உயிரிழந்ததுக்கு பிறகு விமர்சனங்களை யாரும் பதிவு செய்யறது கிடையாது. ஆனால் அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து கடந்து போகவும் முடியாது. காமினி லொக்குகே யாழ்ப்பாணம் நூலகம் எரிக்கப்பட்டதில் மிக முக்கியமான ஒரு பங்குதாரர் என்று சொல்லி அவருடைய கட்சியை சேர்ந்த குமார வெல்கம கூட ஒரு சந்தர்ப்பத்தில் குற்றம் சாட்டியிருந்தார். அவரும் இப்போ உயிரோடு இல்லை. அப்படியா இருந்தாலும் காமினி லொக்குகே 82வது வயதில் உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தி வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், நேற்று முந்தின நாள் 2 நாட்களாக மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்த மல்வத்துப்பீட மகாநாயக்கர்கள்ட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முன்வச்சதா சொல்லப்படுற ஒரு கோரிக்கை. ஷிரந்தி ராஜபக்ச தன்னுடைய மனைவியை கைது செய்யறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது, இது தடுத்து நிறுத்தப்படணும், மல்வத்துப்பீட மகாநாயக்கர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்கணும் என்ற மாதிரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார் என்ற செய்தி போலியானது என்று சொல்லி நாமல் ராஜபக்ச ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். அதுக்கு பிறகு அந்த விஷயம் வந்து அதிக அளவில் பேசப்பட்டிருந்தது. இப்போ மல்வத்து பீடத்தால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. மல்வத்து பீடம் சொல்லியிருக்கு, இந்த மாதிரியான எந்த ஒரு கோரிக்கையும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவால விடுக்கப்படவும் இல்லை, தொலைபேசி மூலமான உரையாடல் நடக்கவும் இல்லை, நேரடியான சந்திப்பும் நடக்கவும் இல்லை. இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை மஹிந்த ராஜபக்ச முன் வச்சிருக்கிறார்னு சொல்றது போலியான ஒரு செய்தி, அடிப்படையற்ற ஒரு கருத்து என்று சொல்லி மல்வத்து பீடத்தால் வெளியிடப்பட்டிருக்கிற அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான போலி செய்திகளை பரப்புற நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் மல்வத்து பீடம் தயாராகி கொண்டிருக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. இந்த செய்தி எங்கிருந்து வெளியானது, யாரால வெளியிடப்பட்டது என்றது தெரியாது. நாமல் ராஜபக்ச அந்த செய்தி போலியானது என்று சொல்லி நேற்று ஒரு தகவலை சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு அந்த செய்தி என்னன்றதை பற்றி சமூகத்தில் அதிகம் பேசப்பட்டிருந்தது. அடுத்த விஷயம், சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக ஷானி அபேசேகர திரும்பவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றது ராஜபக்ச சார்பு அரசியல்வாதிகளுக்கு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இல்லாட்டி ஒரு பதற்றத்தோட சில கருத்துக்களை சொல்ற மாதிரியும் சில ஊடக சந்திப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த ஒரு ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்திருந்தார். சாகர காரியவசம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதிகள் இந்த மாதிரி முக்கியமான நபர்கள் வந்து ஊடக சந்திப்புகள் ஏற்பாடு செய்து சிஐடிக்கு ஷானி அபேசேகர் நியமிக்கப்பட்டிருக்கிறது பிழையானது என்ற மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு சாகர காரியவசம் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்புல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்கவுக்கும் ஒரு போலீஸ் உயர் அதிகாரிக்கும் இடையில நடந்ததா சொல்லப்படுற தொலைபேசி உரையாடலை வந்து அந்த குரல் பதிவு ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி பல வருஷங்களுக்கு முதல் வெளியானது. அதை திரும்பவும் போட்டு காட்டி அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரியான உரையாடல் அரசியல் ரீதியில தொடர்பு பட்டிருக்கிற ஒரு நபரை வந்து எப்படி சிஐடியினுடைய பணிப்பாளராக நியமிக்க முடியும் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. துமிந்த சில்வாவினுடைய வழக்கு நடந்த சந்தர்ப்பத்தில் வந்து அந்த போலீஸ் அதிகாரி சொல்றார், ரஞ்சன் ராமநாயக்கவுக்கு இதை பற்றின கருத்துக்களை சில விஷயங்களை வந்து வெளியில இப்போதைக்கு சொல்லாதீங்கன்ற மாதிரியான குரல் பதிவு வெளியாகி இருந்தது. அதை திரும்பவும் போட்டு காட்டி சொல்லியிருந்தார். இப்படி விசாரணைகள்ல அரசியல் ரீதியில தொடர்பு பட்டிருந்த, கடந்த காலத்திலேயும் தொடர்பு பட்டிருந்த ஒரு நபரை வந்து திரும்பவும் தேசிய மக்கள் சக்தி இந்த அரசாங்கம் சிஐடியினுடைய பணிப்பாளராக நியமனம் செய்திருக்கு. இது மட்டும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியினுடைய அலுவலகத்துல போய் ஊடக சந்திப்பை நடத்தி இருக்கிற ஒரு நபர் தான் ஷானி அபேசேகர. அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நியமனம்ன்றது அரசியல் ரீதியான நியமனம். இதுக்கு முதல்ல இருந்த எந்த ஒரு அரசியல் கட்சியாலையும் இந்த அளவுக்கு வந்து ஒரு நியமனம் கொடுக்கப்பட்டது கிடையாது. போலீஸ் திணைக்களம் விசாரணை பிரிவு வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டது கிடையாதுன்னு சொல்லியும் சாகர காரியவசம் தன்னுடைய ஊடக சந்திப்புல தனக்கு விருப்பமான சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். பிரேமநாத் சி தொலவத்தை சொல்றார், இந்த மாதிரியான நியமனம் என்றது மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை வந்து குறைக்கிற மாதிரி இருக்கும். அரசியல் ரீதியான ஒரு நியமனத்தை தேசிய மக்கள் சக்தி செய்திருக்கு. இந்த மாதிரியான நியமனங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது, இதுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும் என்ற மாதிரியான ஒரு கருத்தை பிரேம்நாத் சி தொலவத்தவும் பதிவு செய்திருந்தது அன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. போலீஸ் திணைக்களத்துல வந்து எத்தனையோ பொருத்தமான நபர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஷானி அபேசேகர ஓய்வு பெற்ற ஒரு நபர், ஓய்வு பெற்ற ஒரு நபர் எதுக்காக திரும்பவும் இந்த பதவிக்கு கொண்டு வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்? அதுக்கு பொருத்தமான நபர்கள் ஏற்கனவே போலீசுக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த நியமனங்களை செய்திருக்க முடியும் என்ற மாதிரி பிரேமநாத் சி தொலவத்தை இன்னைக்கு சொல்லியிருந்தார். இப்ப இது வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதிகளுக்கு இருக்கு. ஆனா ஷானி அபேசேகர கோட்டாபய ராஜபக்சவால உடனடியா அவர் பதவி ஏற்கிறதுக்கு முதல்ல ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டு ஒரு சில நாட்களுக்குள்ளேயே ஷானி அபேசேகர வேறொரு இடத்துக்கு மாற்றப்பட்டிருந்தார். அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருந்தது. அதுல இருக்கிற அரசியல் தலையீடு சம்பந்தமா இந்த அரசியல்வாதிகள் கடைசி வரைக்கும் கதைக்க போறது கிடையாது. இப்ப திரும்பவும் அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றது ஒரு பதற்றத்தை வந்து ராஜபக்ச சார்பு இல்லாட்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதிகளுக்கு ஏற்படுத்தி இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். எப்படியா இருந்தாலும் அந்த விசாரணைகள் வந்து அவருடைய தலைமையில முன்னெடுக்கப்பட இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு சில வழக்கு விசாரணைகள் நடந்தது. குறிப்பா WM Mendis நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸ் திரும்பவும் வரி சம்பந்தமான பிரச்சனையில சிக்கியிருக்கிறார். போன வருஷத்துல அவருக்கும் இன்னும் 2 பேருக்கும் வந்து 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு நன்னடத்தையோட செயற்பட்டாங்கன்னு சொல்லி 3ல ஒரு பகுதியாக குறைக்கப்பட்டு ஒரு சில மாதங்களுக்குள்ள அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிருந்தது, வெளியில வந்திருந்தாங்க. இப்ப திரும்பவும் 1 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வட் செலுத்த தவறி இருக்கிறாங்கன்ற குற்றம் சாட்டப்பட்டு திரும்பவும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணைகளுக்காக அக்டோபர் 13ஆம் தேதி அர்ஜுன் அலோசியஸும் அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற மற்ற நபர்களும் முன்னிலையாகணும்னு சொல்லியும் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இதே நேரம் தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட சம்பவம் சம்பந்தமா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு பிணை கேட்டு ஒரு மனு வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு ஜூலை 14ஆம் தேதி திரும்பவும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கு. வெள்ளவத்தையில் இருக்கிற ஒரு தொடர்மாடி குடியிருப்பிலிருந்து தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இந்த வழக்கோட சம்பந்தப்பட்ட மூன்றாவது சந்தேக நபருக்கு ஏற்கனவே பிணை கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில் இவருக்கும் பிணை கொடுக்கப்படலாம்னு சொல்லி அவருடைய சட்டத்தரணியால் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் சட்டமாதிபரினுடைய ஆலோசனையை பெறாம தீர்மானிக்க முடியாது. ஏற்கனவே பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிற அந்த மூன்றாவது சந்தேக நபர் தன்னுடைய சாட்சியத்துல வாக்குமூலத்துல எதை சொல்லி இருக்கிறார் என்றதை அடிப்படையாக கொண்டு இதை தீர்மானிக்க முடியும் சொல்லியும் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்றாவது சந்தேக நபர்கிட்ட பெறப்பட்டிருக்கிற வாக்கு மூலம் சம்பந்தமான அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லியும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதுக்கு பிறகு துமிந்த திசாநாயக்கவுக்கு பிணை கொடுக்கப்படுமா இல்லையான்றது தீர்மானிக்கப்படும். இதே நேரம் ராஜபக்சக்களினுடைய சார்பு அரசியல்வாதியா இருந்த முன்னாள் அமைச்சராக இருந்த லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன சம்பந்தமாகவும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மஹிந்த ராஜபக்சவை பிரபல்யப்படுத்துற மாதிரி 11 பத்திரிகைகள்ல விளம்பரம் பிரசுரிச்சு இதன் மூலமா அரசாங்கத்துக்கு 17 லட்சம் ரூபாய் நட்டம் ஏற்படுத்தினார் சொல்லி அவருக்கு எதிராக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சராக பதவி வகிச்ச காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சினுடைய 17 லட்சம் ரூபாவை அவர் செலவு செய்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவை பிரபல்யப்படுத்துறதுக்காக பத்திரிகை விளம்பரங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கு. முதலீட்டு ஊக்குவிப்பு சபையினுடைய முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஜெயந்த எதிரிசிங்கவும் இந்த குற்றப்பத்திரத்தில் வந்து அவருடைய பேரும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பணிகளில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு பேருடைய கைவிரல் அடையாளங்களும் பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு முழுமையான ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லியும் நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி இந்த வழக்கு திரும்பவும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கு. இந்த மாதிரியான ஊழல் மோசடிகள் சம்பந்தப்பட்ட விசாரணைகளும் தொடர்ச்சியா நடந்து கொண்டு வருது. சிஐடிக்கு ஷானி அபேசேகர நியமிக்கப்பட்டிருக்கிறது என்றதும் பேசு பொருளா மாறி இருக்கு. சில விசாரணைகள் எதிர்வரும் நாட்கள்ல துரிதமா முன்னெடுக்கப்படும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.